ஐயா திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்களை வழங்கி தற்போது லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகை nayanthara. இயக்குனர் விக்னேஸ்வரனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு அழகான இரு ஆண் குழந்தைகள் உள்ளனர். இவர் நடிப்பில் மாத்திரமல்ல பிசினஸிலும் தன்னுடைய கவனத்தினை செலுத்தி வருகின்றார். இந்த நிலையில் இவர் தற்போது படப்பிடிப்பு தளங்களில் புதிய கண்டிஷன்களை போட்டு வருகின்றாராம். அது என்னவென்றால், அநேகமான ஷூட்டிங் ஸ்பாட்களில் ஒரு மொனிட்டர் இருப்பதே வழக்கம். ஆனால் தற்போது நயன் தன்னுடைய திரைப்படங்களுக்கு 2 மொனிட்டர்கள் வைக்க சொல்லி குறிப்பிடுகின்றாராம். குறித்த விடயத்தினால் இயக்குநர்களும் ஒளிப்பதிவாளர்களும் குழப்ப நிலைக்கு ஆளாகியுள்ளனர். இந்த புதிய கோரிக்கை படப்பிடிப்பில் சில குழப்பங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் கசிந்திருக்கின்றன. அது மட்டுமன்றி குறித்த கோரிக்கை தமிழ் திரையுலகத்தினை திணற வைத்துள்ளதுடன் இவருடைய குறித்த விடயங்களை படக்குழுவினர் நிறைவேற்றுவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.